வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Dream House channel. நம்ம இன்றைக்கி திண்டுக்கல்லில் ஒரு மாநகராட்சிக்குள்ளே ஒரு அருமையான சூப்பரான வீட்டான நண்பர்களை பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே போல் திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே நம்ம ஒரு 1.5 சென்ட் இடத்துல சிங்கிள் BHK வீடு கட்டணும் அப்படின்னா கூட 15 லட்ச ரூபா ஆகுது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எந்த பட்ஜெட்டில் எந்த ஏரியாவில் வீடு வேணும் என்பது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடு பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் செட்டிநாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் தான் நண்பர்களே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட லேண்ட் அளவுன்னு பார்த்தோம்னா 800 சதுரடி இடத்துல ஒரு 720 சதுரடியில் வந்து தெற்கு பார்த்த மணிக்கு ராஜயோக வீடு நண்பர்களே இந்த வீடு. நமக்கு இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஹால், கிச்சன், 2 பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட நமக்கு சூப்பராகவே அருமையாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் நமக்கு கபோர்டு ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக பண்ணி 95% ஒர்க் கம்ப்ளீட் ஆகி ரெடியாக சேலுக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த வீட்டுடைய விலைன்னு பார்த்தோம்னா 27 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. நெகோசியபிள் தான். இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா 100% லோன் அவைலபிள் நண்பர்களே. லோனை பொறுத்த வரைக்கும் நம்மளே நம்ம சேனல் மூலமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் லோனுக்காக எவ்வித சார்ஜஸும் யாருக்கும் நீங்கள் தர வேண்டியதில்லை நண்பர்களே. நமக்கு இந்த வீடு பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி நமக்கு அருமையாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அக்னி மூலையில் நமக்கு கிச்சன் வந்து 6க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு சிம்பிளாகவே அழகான கிச்சன் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய ஹால் அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நமக்கு ஒரு பிரம்மாண்டமான ஹால் கிடச்சிருது. அதே போல் காற்றோட்ட வசதிக்கு ஏற்றாறு போல் 4க்கு 4 அப்படிங்கிற சைஸில் ஒரு ஜன்னலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித்து நமக்கு டிவி யூனிட்டும் கபோர்டு ஒர்க் பண்ணி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டோடைய செகண்ட் பெட்ரூமோட அளவுன்னு பார்த்தோம்னா 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் செகண்ட் பெட்ரூமும் நமக்கு அமைஞ்சிருது. அதே போல் ரூம்லேயே நமக்கு கபோர்டு ஒர்க்கு கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க நண்பர்களே. அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் ஸ்டைலில் 4க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் நமக்கு அமைஞ்சிருது நண்பர்களே. ரெஸ்ட் ரூமில் பார்த்திங்கன்னா நமக்கு வால் டைல், ஃப்ளோரிங் டைலும் ஒட்டி சூப்பராகவே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் போர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 600 அடி போர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் 4000 லிட்டர் கெப்பாசிட்டியில் நமக்கு வாட்டர் டேங்க்கும் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூமோட அளவு பார்த்திங்கன்னா 8க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நமக்கு ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கிடச்சிருது. வித்து அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் சூப்பராகவே நமக்கு அமைஞ்சிருது நண்பர்களே. அதே போல் இந்த ரூம்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல் கபோர்டு ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே.
வாட்டர் ப்ரூஃப் ப்ளேவுட்டை யூஸ் பண்ணி தான் நமக்கு கபோர்டு ஒர்க் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது தெற்கு பார்த்த வீடு அப்படிங்கிறனால நமக்கு ரூமுக்குள்ளே தான் போர் வந்து அமையும், வாஸ்து முறைப்படி அமையும் நண்பர்களே. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க டைல்ஸை பார்த்திங்கன்னா நமக்கு 2க்கு 4 அப்படிங்கிற சைஸ் டைல்ஸு தான் நண்பர்களே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே லைட் கலரில் நல்லாவே ஒரு சூப்பரான டைல்ஸை தான் நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் டைல்ஸ் கலருக்கு ஏற்றாற் போலே நமக்கு வால் பெயிண்டிங்கும் அதுக்கு ஏற்றாற் போலே ஒரு அம்சமாக சூப்பராகவே நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க ராஜநகர் டோருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உட்டன் ஸ்டைலில் ஸ்டீல் டோர் தான் நண்பர்களே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் டெரஸுக்கு போகக்கூடிய ஸ்டெப்ஸ்னு பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி ஒரு அழகான முறையில் நமக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Dream House channel Dindigul. நன்றி, வணக்கம்.